ஜூன் 25 ராசி பலன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துகள். இன்று ஜூன் 16 2025 நமது how is today 24 சேனலில் இன்றைய ராசி பலன் விவரங்களை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ஏற்ற தினசரி முன்னேற்றங்களுடன் சிறந்த நாளாக அமைக்க இதை முழுமையாக கேளுங்கள். மேஷம். மேஷம் ராசிக்காரர்கள் இன்று உங்களுடைய தன்னம்பிக்கையால் முக்கிய வெற்றிகளை அடையப் போகிறீர்கள். பணியில் உத்தியோக உயர்வு வாய்ப்பு கிடைக்கலாம். ஆரோக்கியத்தில் சிறிய கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 7. ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக செலவிடுவீர்கள். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைவசமாகலாம். சுயநலம் பாராமல் செயல்படுவது உங்கள் புகழை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3. மிதுனம். மிதுனம் ராசிக்காரர்களே, பயணங்களால் உங்கள் மனம் புதிய அனுபவங்களை அனுபவிக்கும். பாசாங்கில்லாத நடத்தை நெருக்கமான உறவுகளை மேம்படுத்தும். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 9. கடகம். கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்று பணியில் கவனம் தேவை. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் சற்று கருத்து வேறுபாடுகள் இருக்கும், ஆனால் நீண்ட முடிவுகள் நல்லது தரும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 5. சிம்மம். சிம்மம் ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு தனி ஆசைகள் நிறைவேறும் நாள். நண்பர்களின் உதவியால் வியாபாரத்தில் வளர்ச்சி பெறுவீர்கள். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தவும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1. கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று பணிவேறு வேலையில் சீர்திருத்தம் கிடைக்கும். உங்களின் செயல்பாடுகள் உயர்ந்தவர்களின் பாராட்டை பெறும். குடும்ப நலனில் சிறிய சிக்கல் இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 6. துலாம். துலாம் ராசிக்காரர்களே, இன்று உங்கள் மனம் அமைதியாக இருக்கும். வாழ்க்கையில் புதிய கட்டத்தை தொடங்க உகந்த நாள். பிரியமானவர்களுடன் சிறந்த நேரம் செலவிடுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட எண் 8. விருச்சிகம். விருச்சிகம் ராசிக்காரர்களே, தொழில் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பயணங்களில் ஜாக்கிரதை அவசியம். உங்கள் சிந்தனை முறை அடுத்த கட்டத்தை அடைய உதவும். அதிர்ஷ்ட நிறம் நீலச்சாயல். அதிர்ஷ்ட எண் 4. தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று மன உறுதியின் தினமாக இருக்கும். உங்கள் கனவுகளை நனவாக்க புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் 2. மகரம். மகரம் ராசிக்காரர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி தரும். பணவரவு அதிகரிக்கும். குடும்ப நலனில் புதிய சிந்தனைகளை அறிமுகப்படுத்துவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 6. கும்பம். கும்பம் ராசிக்காரர்களே, இன்று புதிய உறவுகளை உருவாக்க உகந்த நாள். தொழிலில் புதிதாக அறிமுகமாகும் வாய்ப்புகள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 7.
மீனம். மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று பழைய கடன் பிரச்சினைகள் முடிவுக்கு வரும். உங்களின் உழைப்பால் உங்கள் நிலை மேம்படும். ஆரோக்கியத்தில் கவனமுடன் இருங்கள். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 5. இன்று பலன் உணர்ந்த உங்களுக்கு நாளையும் நம் சேனலில் சந்திப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்களில் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.